நாம் அடிக்கடி சொல்கிறது இதுதான், அஜித்தோட சம்பளம் இரநூறு கோடிங்கிறதோ நூற்றி எண்பது கோடிங்கிறதோ இல்லை அதற்கு அதிகமாகவோ கம்மியாகவோ கேட்டாலும் கூட தயாரிப்பாளர்கள் தயங்குறாங்க. சன் பிக்சர்ஸ் போன்ற பிரம்மாண்ட நிறுவனங்கள் கூட பார்த்தீங்கன்னா அஜித் கேட்குற சம்பளத்தை வந்து கால்குலேட் பண்ணி இந்த சம்பளம் அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு ஃபீல் பண்ணங்காட்டி தான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறிட்டாங்க. இல்லைன்னா சிறுத்தை சிவா அஜித் காம்பினேஷனில் சன் பிக்சர்ஸ் தயாரிக்க வேண்டிய படம் டிராப் ஆயிருக்காது. அப்படியே சிறுத்தை சிவாவுக்கு பதிலாக இதோ இப்போ நம்ம aadhick ரவிச்சந்திரன் அஜித் கூட்டணிலையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் அவங்க திரும்பவும் பேக் அடிச்சதுக்கு காரணம் அஜித் கேட்குற அலற விடுகிற சம்பளம். இதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. அஜித்தோட வசூலே இரநூறு கோடி தான் மொத்த வசூலே. அதாவது ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா அவருடைய வசூலே அதிகபட்சமாக இரநூறு கோடி தான் ஆகுது. அதையே சம்பளமாக கேட்டால் எப்படிப்பா நூற்றி அறுபது கோடியாக இருந்தாலும் இது ஓவராலாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லோரும் முன்வைக்கக்கூடிய ஒரு வாதம். ஸோ அதனால தான் அவருக்கு வந்து தயாரிப்பாளர்கள் தியாகராஜன் அவங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அவங்களாகட்டும் நம்ம சன் பிக்சர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே தெரிச்சு ஓடினாங்க. ஆனால் இப்போது ஒரு ப்ரொடியூசர் அஜித் கேட்குற சம்பளத்தை நான் தர ரெடி அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்கள் தான். யார் இவர் அப்படின்னு கேட்டால் அஜித் நடித்த முந்தைய படங்களான விவேகம் மற்றும் விஸ்வாசம் இந்த படங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படிங்கிறதும், அப்புறம் நம்ம போனி கபூர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அதாவது அவர் அஜித்தை வச்சு எடுத்த எல்லா படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவர் தான் பிஸ்னஸ் ஹெட்டாகவும் இருந்தார். அது மட்டும் கிடையாது, அஜித்தோட சில படங்களுக்கு தமிழ்நாடு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு சொன்னால் லேட்டஸ்ட் உதாரணம் அவருடைய good bad ugly படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணது இந்த ராகுலின் ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் தான். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட அடுத்த படம் A K sixty four Aadhick Ravichandran Ajith இணையிற படத்தை வந்து தயாரிக்காரு. அஜித் கொடுக்குற அஜித் கேட்குற சம்பளத்தையும் அவர் தயாரதுக்கு தயாராக இருக்காரு அப்படின்னு தகவல் வருது. பட் எக்ஸாக்ட் சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறதான் இப்போ வரையும் ஃபிக்ஸ் பண்ணல. அது தெரியும் போது நாமளே சொல்லுவோம். சரி, அஜித் கேட்குற இந்த சம்பளத்தை கேட்டு சன் பிக்சர்ஸே மிரண்டு ஓடுறாருன்னா, ஆனால் இந்த ராகுல் மட்டும் எப்படி கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவித்து முன் வந்திருக்காரு அப்படின்னு கேட்டால் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ராகுல் அவர்கள் நம்ம உதயநிதி ஸ்டாலினோட நண்பர் அப்படிங்கிறதான். ஏன்னா ரெட் ஜெயின்லேயும் இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து சொல்லிட்டு தான் வருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அவரு போலத்தான் இவரும் ரெட் ஜெயிண்ட் ப்ளஸ் உதயநிதி இவங்களோட அரவணைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அஜித்தோட இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் எப்போ முறையாக வரப்போகிறது. அஜித் அப்படி என்ன சேலரி கேட்டு நூற்றி எண்பது கோடியா இல்லை இரநூறு கோடியா அதை கேட்டு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் எவ்வளவு கொடுக்க ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற விவரத்தையும் இனிமே நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.